அன்பு சொன்னங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் வரக்கூடிய ஏப்ரல் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு சுக்கர பகவான் உச்சபலத்தோட மீன வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார் இவர் இங்க தனிச்சை இல்லாம ராகுவோடையும் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரியனோடையும் நீச்சமடைஞ்ச புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு உங்க ராசிக்கு இந்த உச்ச சுக்கிரன் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் நிறைய இருக்குமா குறையா இருக்குமா இதையெல்லாம் தெளிவாகவும் இந்த பதிவுல கொஞ்சம் முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட இங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மகர ராசி அன்பர்களுக்கு கர்ம தொழில் ஸ்தானத்துக்கும் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துக்கும் அதிபதியான சுக்கர பகவான் கடந்த கால கட்டத்தில் தனக்குடும்ப ஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சிட்டு இருந்தார் இப்போ முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கிறது விசேஷம் அதுவும் அவர் தனுச்சு இல்லாம பாக்கிய ஸ்தானத்துக்கும் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துக்கும் அதிபதியான புதனோட சேர்க்கை பெற்று நீச்சபங்க ராஜயோகத்தோட சஞ்சாரம் செய்யறது கூடுதல் விசேஷம் என்ன காரணம்னா கடந்த காலகட்டங்கள்ல பாக்கியாதிபதியும் ஆறாம் இடத்ததிபதியும் நீச்சமான காரணத்தினால தந்தை வழியில ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் உண்டாகி இருக்கலாம் ஒரு சிலருக்கு உங்க தந்தைக்கு உடல்நலத்துவந்தரவுகள் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கலாம் எல்லாம் இருந்துமே அனுபவிக்க முடியாத சூழல கடந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு கொடுத்திருக்கும் ஆனா இப்போ அது எல்லாமே மாற தான் உண்மை ஏன்னா இந்த உச்சசுக்கரனோட நீச்ச புதன் இணையும் போது நீச்சபங்க ராஜயோகத்தோட செயல்பட காரணத்தினால தந்தை வழ இருந்த தொந்தரவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாகும் அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் இருந்த தடங்கல்கள் அகலும் தந்தை வழி சொத்துக்கள் மக பிரிவினை சார்ந்த தொந்தரவுகள் எல்லாமே இந்த சுமூகமா முடிஞ்சு தந்தை வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும் இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும் தந்தை கிட்ட பேசாமல் இருக்கு இங்க கருத்து வேறுபாடுகளோடு இருக்கு மனஸ்தாபங்கள் இருக்கு அப்படின்னா கூட அதெல்லாம் சரியாகி திரும்பவும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் தைரிய வீரிய ஸ்தானம் முயற்சி ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சுக்கர

வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஏற்கனவே வண்டி வாகனங்கள் வச்சிட்டு இருக்கவங்களுக்கும் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் வீலர் ஏற்கனவே நீங்க கூட ஒரு சிலர் புதிய கார் கொடுக்கும் ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் கொடுக்கும் அரசு உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் பிரமாதமா இருக்கும் அரசு வேலைக்காக எக்ஸாம் எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு சிலர் எக்ஸாம்ல பாஸ் பண்ணியுமே அரசு உத்தியோகம் கிடைக்கலங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா அரசு உத்தியோகம் கைகூடி வரும் சாஸ்திர ஞானம் இந்த காலகட்டத்தில் ஒரு சில மகரராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும் உங்க புத்தி கூர்மை அறிவு கூர்மை அதிகரிக்கும் ஏன்னா கடந்த காலகட்டத்தில் புத்தி காரகனான புதன் பகவானுமே நீச்சமா இருந்ததுனால மாணவர்களுக்குமே படிப்புல ஆர்வம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் தேவையில்லாத கெட்ட சகவாசங்களும் அதிகரிச்சிருக்கலாம் ஆனா இந்த காலகட்டத்துல அது எல்லாமே மாறி மாணவர்களுக்கு படிக்கணுங்கிற ஆர்வம் அதிகரிக்கும் இல்ல மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் நீங்க என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கிடைக்கும் எதுவா இருந்தாலுமே சிந்திச்சு செயல்படக்கூடிய அமைப்பு அதுலயும் குறிப்பா தொழில் சார்ந்த வகையில ஏன்னா பத்தாம் இடத்து அதிபதியே சுக்கரன் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் வகையில் நிறைய முயற்சியால் முன்னேறக்கூடிய அமைப்பு கொடுக்கும் உங்கள் சுய முயற்சியினால தொழில் வகையில் மிகப்பெரிய முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் அடிஷ்னலாக இன்னொரு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கவங்களும் சைட் பிசினஸ் பண்ணணும் இல்ல இன்னொரு ஒரு வேலை நம்ம பார்ட் டைமாக பண்ணனும் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் தொழிலில் ஒரு சிலருக்கு இடமாற்றம் கொடுக்கும் அதாவது வெளிநாடு செல்லக்கூடிய

புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் சமுதாயத்துல பெயர் புகழ் அங்கீகாரம் இதெல்லாம் சிறப்பா இருக்கும் அதிகாரம் மிக்க தோரணை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும் ஏன்னா சூரியனும் இந்த செயற்கை பெற்றிருக்கார் தொழில் வகையிலுமே நல்ல பணியாட்கள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் காணக்கூடிய அமைப்புகளை கிடைக்கும் இளைய சகோதர ஸ்தானம் இந்த மூன்றாம் இடம் அப்போ இங்க சுக்கரன் உச்சமடைஞ்ச காரணத்தினால இளைய சகோதர உறவுகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நீங்கும் இளைய சகோதர உறவுகளோட நல்ல பெஸ்ட் பாண்டிங் கொடுக்கும் சகோதர உறவுகள் மூலமா நிறைய அனுகூலங்கள் இருக்கும் தொழில் சேரவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கும் அதே மாதிரி கலத்தர காரகன் சுக்கரன் முயற்சி ஸ்தானத்துல இருக்கார் அப்போ ஒரு சிலருக்கு உங்க சுய முயற்சினால திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அதாவது காதல் திருமணம் பதிவு திருமணம் ரிஜிஸ்டர் மேரேஜ் செய்யக்கூடிய சிலருக்கு கொடுக்கும் காதல்ல சிலருக்கு வெற்றி கிடைக்கும் காதல் திருமணம் செய்யறதுக்கு போலீஸ் ராணுவம் ஒப்பந்தம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு கலைத்துறைகள்ல இருக்கவங்களுக்கு சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு டைப்பிங் இது மாதிரியான துறைகள் இருக்கவங்களுக்கு வண்டி வாகனம் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கு டிராவல்ஸ் வச்சிட்டு இருக்கவங்களுக்கு டெக்ஸ்டைல் ஷாப் துணிக்கடை வச்சிருக்கவங்க உணவு பொருட்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு ஹோட்டல் வச்சிருக்கவங்களுக்கு விவசாயம் சார்ந்த இருக்கவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு இருக்கும் தொழில் வகையில நீங்க எடுக்கும் எந்த விதமான முயற்சியா இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் நிச்சயமா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் பிசினஸ் வைஸும் சரி அதே மாதிரி வேலைக்கு போறவங்களுக்கும் சரி இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமாகவே இருக்கும் லாபம் பல மடங்கா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெருகும் வேலை போற ஒரு சிலருக்குமே இந்த கால ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கிடைக்கும் உங்க தொழில் திறமை இந்த கால கட்டத்தில் பாராட்டப்படும் உங்க திறமைகள் இந்த காலகட்டத்தில் வெளிப்படும் உங்க திறமைகளுக்கு இந்த காலகட்டத்தில் அங்கீகாரம் பாராட்டு கிடைக்கும் ஐந்தாம் காதல் ஸ்தானம் குழந்தைகள் ஸ்தானம் பூர்வீகம் சார்ந்த தாவகம் உயர் பதவியை குறிக்க கூடிய ஸ்தானம் அந்த விதத்துல ஐந்தாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்துல உச்சமடைந்த காரணத்தால குழந்தைகள் வகையில் இருந்த தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியாகும் ஒரு சிலர் குழந்தைகிட்ட கிட்ட இருந்து

எல்லாமே சரியாகும் பங்காளி பங்காளி வகையில இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் சரியாகி எல்லாரும் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பாகப்பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா முடியும் ரெஜிஸ்ட்ரேஷன் பத்திர பதிவு செய்யக்கூடிய அமைப்புகள கொடுக்கும் ஒரு சிலர் பூமி மனை நிலம் இடம் இதையெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல வீடு கட்டுவீங்க ஒரு சிலருக்கு நீண்ட காலமா வீடு கட்டுற பணி பாதியில நிக்குது கட்டுமான பணிகள் தடங்கல நிக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் மீண்டும் எடுத்து செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் இந்த சித்திரை மாதத்துல பூமி பூஜை போடுவேன் ஒரு சிலர் பூர்வீக இடத்துல வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் கட்டிய வீட்டை வாங்குவீங்க ஒரு சிலர் இந்த சித்திரை மாதத்துல கிரக செய்து புதிய வீட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் சொந்த வீடு கனவா இருக்கவங்களுக்கு உங்க கனவுகள் இந்த காலகட்டத்தில் நனவாகும் நீண்ட காலமா இடம் பூமி மனை வீடு இதையெல்லாம் விக்க முடியாம தவிச்சிட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல உங்க இடமோ நிலமோ வீடோ இதெல்லாம் விற்கக்கூடிய விற்பனையாக கூடிய அமைப்புகளை கொடுக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு அமௌண்ட்டுக்கு நீங்க உங்க இடத்தை விட்டு அது மூலமா புதுசா வேற ஒரு இடம் வாங்கறதுக்கோ அசையா சொத்து வாங்குறதுக்கோ வாய்ப்புகள் அதிகம் குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும் ஐந்தாம் இடம் குலதெய்வ ஸ்தானம் அவர் உச்சமானதுனால குலதெய்வ வழிபாட்டில் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல ஈடுபாடு அதிகரிக்கும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு இதையெல்லாம் அதிகம் கொடுக்கும் ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் குறிப்பாக வெளிநாட்டில் சென்று அங்கேயே தங்கி படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இதையெல்லாம் கிடைக்கும் இதுவரைக்கும் கடந்த காலகட்டத்தில் தொழில் வகையில் இருந்த தேக்க நிலை நஷ்டம் இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாக போது எல்லாமே மாறப்போது தொழில் வகையில் மிகப்பெரிய உச்சம் தொடக்கூடிய காலகட்டம்னே இந்த காலகட்டத்தை மகர ராசி அன்பர்களுக்கு சொல்லலாம் ஆக மொத்தம் பார்க்கும்போது மேக்சிமம் நைன்டி இந்த சுக்கரனால உங்களுக்கு சூப்பரான பலன்கள் கிடைக்க போதுங்கிறது தான் உண்மை சுக்கரனால உங்களுக்கு விசேஷ பலன்கள் கிடைக்கணும் தொந்தரவுகள் இருக்க கூடாதுன்னு நினைச்சிங்கன்னா சுக்கரனுக்குரிய இந்த பரிகாரம் ஃபாலோ பண்ணி பாருங்க நல்ல மாற்றங்கள் நிச்சயமா கிடைக்கும் என்னன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கரஹோரை நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு போங்க சுக்கரஹோரை நேரம் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு இருந்து ஏழு மணி வரைக்கும் வரும் மதியம் ஒரு இருந்து இரண்டு மணி வரைக்கும் வரும் இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஹோரை நேரம் வரும் மதியம் ஒன்னு டு ரெண்டு மேக்சிமம் கோவில் நடசாத்தி இருப்பாங்க ஸோ காலையில் உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியுதுன்னா ஆறு டு ஏழு அல்லது நைட்டு எட்டு ஒம்பது இந்த நேரத்தில் பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்தில் மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி அதுக்கப்புறமா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிச்சயமாக செய்யுங்க லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமாக சுக்கரனால் உங்களுக்கு தொந்தரவுகள் பெரிய அளவில் இருக்காது அதே மாதிரி பண இந்த விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது போது கண்டினியூஸா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கரஹோரை நேரத்தில் இந்த வழிபாடு செய்யும் போது பண தாராளமா இருக்கும் கடன் தொந்தரவு சீக்கிரமா சரியாகும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்